என்னப்பா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஒருத்தனுமே பிச்சை போட மாட்டேங்கிறானுங்களே. ஐயா அம்மா, ஏதாச்சும் சுடுசோறு இருந்தா போடுங்களே, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஒன்றுமே முடியல சாமி.
ஏயா எடுக்கிறது பிச்சை, அதுல தெனாவட்டா பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். பிச்சையும் கிடையாது ஒண்ணுங்க, முதல்ல இடத்துக்கு அழுவினியா போயா. யோ இல்லையா, இந்தா உம்மோட தட்டை எடுத்துட்டு போய. பிச்சை எடுக்க வந்துட்டானு பிச்சை.
கடவுளே, எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு தான் இருக்கிற, அதை ஏன்டா கேட்குற? எல்லாமே முடிஞ்சு போச்சுடா. சாகலாம்னு நினச்ச சாக முடியல, பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்டா. 2 நாளாச்சு, சோறு கூட திக்கலடா மாப்பிள்ள. ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு தான் கொடுக்கல. இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே நடுத்தெருவில் நிற்கிறேன்டா, ரோடு ரோடாக பிச்சை எடுக்கிறேன்டா மாப்பிள்ள. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுடா மாப்பிள்ள, ஒன்றுமே முடியல, நடக்க கூட முடியலடா. என்னப்பா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஒருத்தனுமே பிச்சை போட மாட்டேங்கிறானுங்களே. எங்கேயும் ஒரு ஏரியா இருக்க மாட்டேங்குது. பாப்பா யாராச்சும் வீட்டில் போய் கேட்டு பாப்பா. எவனா பார்த்தாலும் காசும் போட மாட்டேங்கிறானுங்க, சாப்பாடும் போட மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணுறதா தெரியலையே கடவுளே. இங்கே ஒரு வீடு இருக்குது, இதெல்லாச்சும் போய் பிச்சை கேட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஐயா அம்மா, ஏதாச்சும் சுடுசோறு இருந்தால் போடுங்களே, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஒன்றுமே முடியல சாமி.
யாரு அது? எனக்கே பழைய சோறு தான், உனக்கு சுடு சோறு கேக்குதா? பிச்சையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, முதல்ல போய் அங்கிருந்து.
அப்போ சாமி இந்த தட்டைப்பொடி உனக்கே பழைய சோறு தானே போடுறாங்க, எங்களோட வா, 3 வேளையும் சுடுசோறு வாங்கி தரேன், 2 பேரும் சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
ஏயா எடுக்கிறது பிச்சை, அதுல தெனாவட்டா பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். பிச்சையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, முதல்ல இடத்துக்கு அழுவினியா போயா. யோ இல்லையா, இந்தா உம்மோட தட்டை எடுத்துட்டு போய. பிச்சை எடுக்க வந்துட்டானு பிச்சை.
கடவுளே, எல்லாத்தையும் நீ பார்த்துட்டு தான் இருக்கிற.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே, நம்ம வேற அவசரப்பட்டு திட்டிட்டோம். பார்க்கறதுக்கு முருகனாட்டமே இருக்கான். சரி அவனை கூப்பிட்டு என்னன்னு கேட்போம். யோ நெல்லியா, யோ, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே, உன் பேர் என்னையா?
பிச்சையே ஒத்த ரூபா போடலைங்க சாமி. இந்த பேரை கேட்டு மட்டும் என்ன லட்ச ரூபாயா கொடுக்க போறீங்க?
யோ, அதுக்கு இல்லையா, உன் பேர் என்னன்னு சொல்லியா, எதுவும் மனசுல வச்சுக்காத சரியா?
என் பேர் முருகனுங்க.
டேய் முருகா, நான் தானே தவசியப்பா, எனக்கு தெரியுதா?
ஏய் தவசியப்பா, நீயா?
என்னடா முருகா அப்படி ஆயிட்ட?
அதை ஏன்டா கேட்குற, எல்லாமே முடிஞ்சு போச்சுடா. சாகலாம்னு நினச்ச சாக முடியல. பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்டா, 2 நாளாச்சு. சோறு கூட திங்கலடா மாப்பிள்ள. ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு தான் குடுறா.
அட மாப்பிள்ள, நீ என் நண்பன் தெரியாம வாய்க்கு வந்து ஓடி நான் தப்பு தப்பா பேசிட்டா, என்னை மன்னிச்சிடறா மாப்பிள்ள, எதுவும் மனசுல வச்சுக்காத. உனக்கு ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்காம உன்னை நான் போக சொல்லிட்டேன். இருடா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன்டா, எதுவும் நினச்சிக்காத மாப்பிள்ள, பேசிக்கல. தண்ணி மாப்பிள்ள வாடா, முதல்ல வந்து உட்காருவா, எதுவும் மனசுல வச்சுக்காத, வா. ஃபஸ்ட்டு தண்ணி குடி, அப்புறம் என்னன்னு சொல்லு. ஏன் அப்படி ஆயிட்டு என்னாச்சு? வா உட்கார். நானும் வாய்க்கு வந்தோடு பேசிட்டு மாப்பிள்ள, எதுவும் மனசுல வச்சுக்காத, தண்ணி குடி. மாப்பிள்ள என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் அப்படி இருக்க?
என்னத்தரா நான் சொல்லுவேன், எல்லாம் அந்த பாலா போன குடியினால தான். என் சொந்த பந்தத்தை இழந்துட்டேன். என் பொண்டாட்டி பசங்க எல்லாருமே என்னை விட்டு விட்டு போயிட்டாங்க. வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டா என் பொண்டாட்டி. ஒரு குடம் கூட மிச்சம் விடலை. இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே நடுத்தெருவில் நிற்கிறேன்டா. ரோடு ரோடாக பிச்சை எடுக்கிறேன்டா மாப்பிள்ள. சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுடா மாப்பிள்ள. ஒன்றுமே முடியல, நடக்க கூட முடியலடா.
சரி சரி, அழுவாத மாப்பிள்ள, பார்த்துக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ ஃபஸ்ட்டு எவ்வளோ கெத்தாக இருந்த
என்ன இந்த தேங்காய் போடலாமா? காய்க்கு வந்துச்சு. சரி வியாபாரி கூப்பிடுவோம்.
மாப்பிள்ள.
ஏன் மாப்பிள்ள?
மாப்பிள்ள ஒரு சின்ன உதவி மாப்பிள்ள, எமர்ஜென்சி ஒரு வண்டி வேணும் மாப்பிள்ள.
என்னடா சொல்கிறா? ஆடா அத்தனை வண்டி நிற்கிது, எடுத்து போடா. அல்லாம வண்டி தான், அந்த வேப்ப மரத்துக்கு நிற்கிது பார்.
சரி மாப்பிள்ள, அப்படியே இன்னொன்று கேட்குற தப்பாக நினச்சிக்காத மாப்பிள்ள, பணம் ஒரு 1000 ரூபா வேணும் மாப்பிள்ள.
சொல்லுவோம் மாப்பிள்ள. பணம் தானே, உங்களோட நம்பர் சொல்லு, கூகுள் பே பண்ணி விட்டுறேன் நான்.
மாப்பிள்ள அதே தான் 27 26 கடைசி.
சரி பண்ணி விட்றேன், போ போ.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, ரொம்ப நன்றி மாப்பிள்ள.
வண்டி அங்கே நிற்கிது, எடுத்து போ. சரி பரவாயில்ல விடு, போயிட்டு.
மாப்பிள்ள நான் படித்து படித்து சொன்னேன், நீ என் பேச்சு ஒரு துளி கேட்கல. கேட்டுருந்தீங்கன்னா உனக்கு இந்த நிலமை வந்திருக்குமாடா சொல்லு. குடியினால உன்னை பொண்டாட்டி பிள்ளைகளை இழந்துட்ட, வீட்டை இழந்துட்ட, சொந்த பந்தங்களை இழந்துட்ட. இப்போ நீ ஒரு வேளை சோத்துக்காக நீ கையேந்திட்டு இருக்கிற நடு தெருவில் வந்து, இதெல்லாம் உனக்கு தேவையான மாப்பிள்ள? இந்த குடியை விட்டுருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு நீ வந்திருப்பியா?
இப்போல்லாம் எதுவுமே தண்ணியெலாம் அடிக்கிறதில்ல மாப்பிள்ள, திருந்திட்டேன்டா மாப்பிள்ள. நான் தண்ணி அடிக்கும்போது கூட காசு பணம் அதிகமாக புழங்குச்சு. தண்ணியை விட்டேன், நடுத்தெருவுக்கே வந்துட்டேன்டா.
மாப்பிள்ள நீ தண்ணி விட்டதுனால நடுத்தருவுக்கு வரல, நீ டெய்லி தண்ணி போட்டே இருந்து பார்த்தியா, அதனால தான் நீ நடுத்தருவுக்கு வந்த. அதான் எல்லாம் போச்சு. இப்போ திருந்தி என்ன பிரயோஜனம்? மாப்பிள்ள நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன். இனிமேல் நீ பிச்சையெல்லாம் எடுக்க வேண்டாம், சரியா? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சவங்க பண்ணையத்தில் உன்னை நான் சேர்த்தி விட்றேன். அங்கே வருஷத்துக்கு 40,000 50,000 சம்பளம் தருவாங்க, சரியா? அருமையாக பார்த்துக்குவாங்க. வயசானவங்க தான், எந்த பிரச்சனையும் இல்லை, சரியா? சாப்பாடு ஃப்ரீ, தங்கறதுக்கு இடமும் ஃப்ரீ தான். உன்னை நாளைக்கு நான் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். நாளையிலேருந்து உன் லைஃபே நான் மாத்திரேன்டா மாப்பிள்ள. நாளைக்கு அங்கே போய் பார்க்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, சரியா?
மாப்பிள்ள நீ சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடா. இந்த வேலைக்கு மட்டும் என்னை சேர்த்து விட்ற மாப்பிள்ள. நான் ரெகுலராக கரெக்டாக வேலைக்கு போகிறேன்டா. நான் வேலைக்கு போகிறத பார்த்துட்டு என் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா போதும்டா. அதுக்காக தாண்டா அந்த உசுரை கையில் ஒடிச்சிட்டு இருக்கிறேன்.
மாப்பிள்ள நீ கவலையே படாத, உன் குடும்பத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துறது என் பொறுப்பு. நீ ஒழுக்கமாக வேலைக்கு மட்டும் போடா.
சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு நாளைக்கு காலையில் வரேன்டா.
சரி மாப்பிள்ள, சரி பார்த்து போயிட்டு வா.
சரி மாப்பிள்ள.
நாளைக்கு வா, பேசிக்கலாம். சரி பார்த்து போ.
ஆ சரி மாப்பிள்ள.
மக்களே, எப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு குடியினால் இப்படி ஆயிட்டான் பாருங்க. தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. அப்படி குடித்தாலும் அளவாக குடிங்க. குடிக்க யாரும் அடிமையாகாதீங்க. அப்படி அளவுக்கு அதிகமாக நீங்கள் குடிச்சிங்கன்னா என் நண்பனுக்கு வந்த நிலமை தான் உங்களுக்கும். தயவு செய்து நான் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்குறது ஒன்றே ஒன்று தான் மக்களே, தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க, குடிக்க அடிமையாயிராதீங்க. உங்களை அதை மட்டும்தான் நான் கேட்குறேன். தயவு செய்து குடிக்காதீங்க மக்களே.